வணக்கம் மக்களே. ஏப்ரல் வெள்ளிக்கிழமை இன்று வெளியான தலைப்பு செய்திகள் வீடியோவை முழுமையாக பாருங்கள். சமண மதத்தின் 24 மற்றும் கடைசி தீர்த்தங்கரர் மகாவீரரின் பிறந்த நாளில் பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு புகஞ்சலி செலுத்தினார். இன்று பழனியில் பங்குனி உத்திர தேரோட்டம் நடைபெற உள்ள நிலையில் நேற்று காலை முதலே லட்சக்கணக்கில் பக்தர்கள் பழனியில் குவிய துவங்கியுள்ளனர். விராட் கோலி செய்த ஒரு தவறுதான் காரணம் என ஒரு தரப்பு ரசிகர்கள் அவரை விமர்சனம் செய்து வருகின்றனர். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணனுக்கு இந்தியாவின் பெருமைக்குரிய இலக்கிய விருதான பாரதிய பாஷா விருது வழங்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பங்குனி உத்திர தினத்தை முன்னிட்டு நேற்று முதலே பல மாவட்டங்களிலும் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் கோடை வெயில் சுட்டெரிக்கத் தொடங்கியுள்ளது. அதிகப்படியான வெயிலால் பல்வேறு உடல்நல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் பின்பற்ற வேண்டிய மற்றும் பின்பற்றக்கூடாதவை குறித்த வழிகாட்டுதல்களை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் இரண்டாவது ஆண்டு துவக்க விழா அண்மையில் நடைபெற்றது. அதில் பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை கட்சி நிர்வாகிகள் மேற்கொள்ள வேண்டும் என விஜய் அறிவுறுத்தியிருந்தார். கோவை மாநகர சைபர் கிரைம் பிரிவில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்த சுகன்யா கடந்தாண்டு மே மாதம் அளித்த புகாரில் பெண் காவலர்கள் உயரதிகாரிகள் குறித்து அவதூறாக பேசிய சவுக்கு சங்கர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய கோரிய வழக்கு விசாரணையை உச்ச நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளது. மாநில தலைவர் நியமனத்துக்கும் அமித்ஷா வருகைக்கும் சம்பந்தமில்லை என்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் பாஜக தலைவர்களை சந்தித்து தமிழக அரசியல் நிலவரங்களை அமித்ஷா கேட்டறிவார் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார். திருச்செந்தூர் கோயிலில் பக்தர்களின் கடந்த மாத உண்டியல் காணிக்கை எண்ணிக்கை நேற்று முன்தினம் ஏப் 9ஆம் தேதி வசந்த மண்டபத்தில் நடந்தது. இந்தியாவில் கடந்த சில நாட்களாக தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. போக்குவரத்து பேருந்துகளின் பயன்பாடு குறைந்திருப்பதாக உலக வங்கி மற்றும் சென்னை ஒருங்கிணைந்த மாநகர போக்குவரத்து ஆணையம் இணைந்து நடத்திய ஆய்வில் தெரிவித்துள்ளது. கொடைக்கானல் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகும். இரு சக்கர வாகனங்களுக்கான புதிய சிக்னல் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரு சக்கர வாகன ஓட்டிகள் நெரிசலில் சிக்காமல் விரைவாக செல்ல முடியும். இந்தியா முழுவதும் அனைத்து விதமான சான்றாக இருந்து வருகிறது. இந்நிலையில் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய ஆதார் செயலி முற்றிலும் டிஜிட்டலாகவும் உயர் பாதுகாப்பு அம்சங்களுடன் வரவுள்ளது. பொதுத்துறை BSNL கடந்த சில மாதங்களாகவே ஏர்டெல், ஜியோ, வோடபோன் ஐடியா போன்ற தனியார் நிறுவனங்களுக்கு தலைவலியாக இருந்து வருகிறது. பரிவர்த்தனை வரலாற்றை நீக்கணுமா? மொபைல் ஆப் அல்லது டெஸ்க்டாப் மூலம் தனிப்பட்ட அல்லது மொத்த பரிவர்த்தனைகளை நீக்குவதற்கான எளிய வழிகளை இந்த வழிகாட்டி காட்டுகிறது. தமிழ்நாட்டில் பொது விநியோகத் திட்டத்தின் பயன்களை குடும்ப அட்டைதாரர்கள் எளிதில் பெறும் வகையில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் சனிக்கிழமை மக்கள் குறைதீர் முகாம் நடத்தப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. வாட்ஸ்அப் திருட்டு எச்சரிக்கை. தெரியாத எண்களில் இருந்து புகைப்படங்களை பதிவிறக்கம் செய்தால் வங்கிக் கணக்கில் பணம் இழக்க நேரிடும். மேற்கு வங்கத்தில் கடந்த 2016 அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டதில் முறைகேடுகள் நடந்ததாக புகார் எழுந்தது. நன்றி, வணக்கம்.